Boopalan, who cleared I B B S P O, I B B S clerk and R R B clerk. Boopalan அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
சார்.
எஸ், சொல்லுங்க பூபாலன்.
ஸோ நிறையா ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தேன் பேசணுன்னு, பட் இங்கே பார்த்தோன்னே எதுவும் பேச தோணலை, ஒரு மாதிரி பதட்டமாகவே இருக்குது. ஆக்சுவலி நான் ஸ்டார்ட் பண்ணது வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல பேங்கிங் வந்து நானே தான் சூஸ் பண்ணேன். சின்ன வயசுலேருந்து அப்பா வந்து நான் எந்த டிசிஷன் எடுத்தாலுமே வந்து நோன்னு சொல்ல மாட்டார். உனக்கு ஓகே, உன்னால் கான்ஃபிடென்ட் இருக்குன்னா நீ பண்ணு அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. அதே மாதிரி தான் நான் காலேஜ் படிக்கிறது இருந்தாலும் சரி, இல்லை இந்த மாதிரி பேங்கிங் எடுத்ததும் சரி, அப்பா தான். ஒன் இயராக எனக்கு ப்ரிலிம்ஸ் எதுவுமே கிளியர் ஆகலை. அப்புறம் வந்து அப்பாவும் அம்மாவும் நிறையா வந்து மோட்டிவேட் பண்ணுவாங்க, பரவாயில்ல படி படி, எவ்வளோ ஆனாலும் பரவாயில்ல. ஆக்சுவலி எல்லாருமே சொல்லு சொல்லுவாங்க, நான் காசு கேட்டால் தான் எங்கள் வீட்டில் தருவாங்க அப்படின்னு. அப்படின்னா எதுவுமே கேட்டதே இல்லை எங்கள் அப்பாட்ட. மந்த் எண்டு முடிக்கிறதுக்கு முன்னாடியே காசு அனுப்பட்டுமா அனுப்பட்டுமா, ஃபீஸ் கட்டணும்ல, கரெக்டாக கட்டிடு அப்படின்னு நான் கேட்கறதுக்கு முன்னாடியே வந்து எங்கள் அப்பா எனக்கு சொல்லுவார்.
இது ரெண்டு ரெண்டு விஷயம். ஒன்று, அப்பா அம்மா வந்து காசு இல்லாத ஒரு ஒரு நெருக்கடி. இன்னொன்று வந்து அவங்க நம்ம கேட்காமலே கொடுக்கும்போது நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இன்னும் அதிகமாயிடும். அது வேற நம்மளுக்கு இன்னொரு நெருக்கடியை கொடுக்கும்.
ஆமாம் சார், ஆமாம், அதுவே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஐயோ இவ்வளோ செய்கிறாங்களே, அவங்களுக்கு நம்ம என்ன திரும்பி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. டுவெல்த்து முடிச்சுட்டு நீட் படிக்கலான்னு ஒன் இயர் நீட் படிச்சிருந்தேன். அப்போ வந்து ஊர்லலாம் பாரா இவனெல்லாம் வந்து நீட் சேர்க்குறாங்க, இவனெல்லாம் கிளியர் பண்ணுவானா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க. இன்னமும் சரி வந்து உங்கள் பையன் என்ன பண்ண போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் ஏறி வந்து எங்கள் அம்மாட்ட கேட்பாங்க, என்ன உங்கள் பையன் பண்ணிகிட்டு இருக்கான், உங்கள் பையன் என்ன பண்ணான் அப்படின்ட்டு. அவங்களுக்கெல்லாம் சொல்கிற ஒரே விஷயம் தான், நான் இப்போது ஐபிஎஸ் பிஓ ஒரு எண்பதாயிரம் சம்பளம் வாங்குற ஒரு சென்ட்ரல் பேங்க் ஆஃபீஸராக இருக்கேன். இதெல்லாம் எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் பண்ண ஒரு கஷ்டத்தால் அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
Very good, great great. அம்மா, தம்பி பாஸ் ஆயிட்டாப்ல. இதுக்கப்புறம் யாராவது வீடு தேடி வந்தாங்கன்னா இந்த மெடலை எடுத்து அவங்க மூஞ்சில காட்டுங்க. எஸ், நீங்க சில வார்த்தைகள் சொல்லுங்க.
கண்டிப்பாக.
என் பையனை எல்லாரும் கேவலமாக பேசினாங்க. நீ எதுக்கு அவனை நினச்சதெல்லாம் படிக்க வைக்கிற, அவன் இஷ்டத்துக்கு விட்ற, அவன் எங்கேருந்து உன்னை பார்த்துக்க போகிறான், வேலைக்கு போகிறான்னாங்க. அவங்க முன்னாடி என் பையன் சாதிச்சு காட்டினது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். இந்த ரேஸுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறேன். ரொம்ப thanks.
ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. அப்பா சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம். இவருடைய ஆசையெல்லாம் டாக்டர் ஆகணும்னு தான். என்னுடைய ஆசையும் அதான். ஆனால் ஒரு சில காரணங்களால் ஒரு மூணு மார்க்கில் அது மிஸ் ஆயிடுச்சு.
சரி, ஆனால் நான் வருத்தப்பட்டேன், அவர் வருத்தப்படலை. பிஎஸ்சி அக்ரி கோயம்புத்தூரில் கவர்மெண்ட் காலேஜில் போட்டோம். ஆனால் மேட்டுப்பாளையம் ஃபாரஸ்ட்ரி கிடச்சிதுன்னு நாலு வருஷம் முடிச்சிட்டாரு. வீட்டுக்கு வந்து ஒரு ஒரு வாரம் இருந்தாங்க. என்ன பண்ண போகிறீங்க? ஏன்னா எனக்கு வருத்தமாக இருந்தது டாக்டர் இப்போ கிடைக்கலன்னு. ஆனால் அவர் அதுக்காக வருத்தப்படலை, அடுத்தது என்ன செய்யணுமோ அதை செஞ்சார். சரி ரைட்டு, நான் வந்து எம்எஸ்சி படிக்க சொன்னேன். அவர் முடியாது, நான் பேங்க்குக்கு படிக்கிறேன் அப்படின்னா. நான் ஒன்றுமே சொல்ல, இனிமேல் உன் விருப்பம், எது படித்தாலும் படி அப்படின்னு சொன்னார். சரி, ஒரு மூணு நாலு நாள் படிச்சது. சரி, நம்ம பேங்க்குனா எங்கே சேர்க்கலாம் அப்படின்னு நினைக்கும்போது சென்னை குன்றத்தூரில் பிவி இது எனக்கு ஞாபகம் வந்தது. அங்கே வந்து அட்மிஷன் போட்டு சரண் சார் இருந்தார். ரொம்ப நன்றிங்க சார்.
அப்பா நீங்கள் பிவிக்கு போயிருக்கீங்களா?
நான் அட்மிஷன் பண்ணும்போது போனேன், அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் வரேன்.
அந்த சூழல் எப்படி இருக்கு? அது எப்படிப்பட்ட?
ரொம்ப படிக்கணும்னா அது மாதிரி ஒரு பிவியில் படிக்கணும், நல்லாயிருக்கு, நல்ல ஒரு இது ஏற் ஏற்ற மாதிரி ஒரு இது.
வெரி குட், ரொம்ப சந்தோஷம். படிப்பதற்கு ஏ ஏற்றவாறு
சரண் சார் நீங்கள் விட்டுட்டு போங்க, நான் பார்த்துக்கிறேன்னாரு.
சூப்பர்.
அது நல்லா பார்த்துக்கிட்டாரு. நான் அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் சென்னைக்கே வரேன்.
ஓகே
நான் வந்து தமிழ்நாடு கோஆப்ரேட்டிவ் பேங்க்கில் ஒரு கிளர்க்காக வேலை பார்க்குறேன்.
ஓகே. இன்னைக்கு தம்பி வந்து அசிஸ்டன்ட் மேனேஜர்.
அசிஸ்டன்ட் மேனேஜராக இருக்கார்.
சூப்பர்,
ஆனால் எங்கள் பையன் இங்கே வந்து நிற்கிறான்னா அதுக்கு காரணம் யார்? நாங்கள் கிடையாது, நீங்கள் தான். வராண்டா ரேஸ். ரொம்ப நன்றிங்க சார்.
ரொம்ப ரொம்ப நன்றி sir. All the very best brother.
Sir sir ஒரு விஷயம் சொல்லணும். ஆக்சுவலி நிறைய பேர் சொல்லுவாங்க, ரேஸில் வந்து அட்மிஷன் போட்டாலே உங்கள் நேம்லாம் போட்டுருவாங்க அப்படின்னு. சத்தியமாக அப்படிலாம் இல்லை. ஒரு வீடு கட்டுறதுக்கு வந்து ஒரு பேஸ்மெண்ட் கண்டிப்பாக தேவை. நான் அடித்து சொல்கிறேன், பிவிக்கு போனதால தான் நான் கிளியர் பண்ணியிருக்கேன். எனக்கு எனக்கு வந்து பேசிக்ஸ் வந்து ஒன்றுமே தெரியாமல் தான் போனேன். Daisy ma'am, Sathish sir, Saravanan sir மூணு பேருமே தான் எனக்கு வந்து இவ்வளோ தூரம் பில்ட் பண்ணியிருக்காங்க. நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், பிவிக்கு நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் கிளியர் பண்ண முடியும். அவங்க சொல்லித்தராங்க சொல்லித்தராதெல்லாம் ஒரு விஷயம். அங்கே போனீங்கன்னா உங்களால் படிக்க முடியும். என்விரான்மெண்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். மற்றவங்க படிக்கிறத பார்த்து நீங்கள் படிக்க முடியும். ஆக்சுவலி நான் வந்து ரொம்ப இந்த பன்னெண்டு மணி வரைக்கும் படிச்சுட்டு காலைல நாலு மணிக்கு எஞ்சி படித்தேன் அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்லாம் கிடையாது. கா ஒம்பது மணிக்கு படுத்துருவேன். காலையில் வந்து நான் எங்கள் ரூம் எங்கள் ரூம் வந்து ஒன் அண்ட் டூ. என் ரூம் பாய்ஸ்க்கு நான் ரொம்ப இது பண்ணுறேன். ஏன்னா வந்து படிக்கிறதுக்கு வந்து என் கூட ஜாலியாகவும் இருப்பானுங்க, படிக்கிறதும் என் கூட கரெக்டாக வந்துடுவானுங்க. காலையில் ஆறு மணிக்கு வந்து என்னை சரண் சார் தான் எழுப்புவார் ரூமில் வந்து, எழுந்துறீங்கடா எழுந்துறீங்கடா போய் படிங்கடா, உங்களுக்கு தான்டா சர்க்கிள்லாம் வச்சிருக்கேன் போய் படிங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு. சார் சார் எழுந்துடுறான்னு சொல்லிட்டு அஞ்சு நிமிஷத்தில் அவர் போனதுக்கப்புறம் இப்படி இந்தான் திரும்பி தூங்கிடுவோம். திரும்ப இன்னொரு டைம் வந்து எழுப்புவார். ஆனால் அவர் இப்படிலாம் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. இந்த மாதிரிலாம் அவர் பண்ணதுனால தான் பிவிலேருந்து நிறையா சக்ஸஸ் அவர் வந்து கொடுத்துருக்காரு. ரொம்ப thanks Saran sir.
Thank you so much.
Sir நான் வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் என் கூட சேர்ந்து படித்தாங்க சார், அவங்களும் கிளியர் பண்ணியிருக்காங்க. அவங்க கூட இந்த ஸ்டேஜ் நான் அவங்களும் மெடல் வாங்கினா எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும் சார்.
கண்டிப்பா கண்டிப்பா.
Prasanna and Sibi.
Prasanna and Sibi அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அவங்களோட கைத்தட்டலோட நம்ம மேடைக்கு அழைக்கலாம்.
இவங்களும் பிவி ஸ்டூடெண்ட்ஸ் தான். பிவிக்கு போனா வெற்றி பெறலாம் அப்படின்றதுக்கான ஒரு உதாரணம் தான் இந்த மூணு பேருமே. கிட்டத்தட்ட ஒரு எழுபது சதவீதம், if I'm not wrong, correct me if I'm wrong, seventy to eighty percent of students who joined in P V is successfully cleared the bank exam. So இப்போ அந்த மூணு மாணவர்களையும் ஃப்ரெண்ட்ஸு ஒரு ரேம்ப் வாக், எஸ் ப்ளீஸ், ஒரு ரேம்ப் வாக் ப்ளீஸ், மைக்.
ஒன்னு ஒன்னு ரெண்டாச்சு. நட்புக்காக வெயிட்டாதான் ஃபைட்ட போடுவோம். நட்பு இருக்கு, மத்ததெல்லாம் எதுக்கு? கடவுள் தந்த வர உனக்கு. நண்பன் இருக்கா, உயிரைத்தான் கொடுப்பான். இனிமே உனக்கு பயம் எதுக்கு? படே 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 படே. ஆ தானா தன்னானா தானா மச்சா தனனா தானா தன்னானா தானா.